எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்டேட்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
சன் டிவியில் இரவு எட்டு மணிக்கு மருமகளேங்கிற சீரியல் வந்து ஒளிபரப்பாய் கொண்டிருக்குது. அதில் ஆதிரைங்கிற ரோலை நடிக்கிறவங்க தான் ஆக்ட்ரஸ் கேப்ரியல். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஃபோர் மூலியமாக ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஈரமான ரோஜாவேங்கிற சீரியல்லையும் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஜோடி நம்பர் ஒன்லேயும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கெரியரில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் ஃபோரும் ஈரமான ரோஜாவும் தான். ஏர்லியர் ஸ்டேஜாவே நிறைய ஃபிலிம்ல இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சென்னையில் ஒரு நாள்ங்கிற மூவில வந்து சேரனுடைய சிஸ்டரை ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்மளுடைய தனுஷ் அண்ட் ஸ்ருதிஹாசன் நடிச்ச மூவி த்ரீல வந்து ஸ்ருதிஹாசனுடைய சிஸ்டராகவும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல அப்பா அப்படிங்கிற ஒரு மூவிலையும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஒன்பது வயசு இருக்கும் போதே ஜோடி ஜூனியர்ங்கிற ஷோல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய டான்ஸ் ரிலே நிறைய டான்ஸ் ரியாலிட்டி ஷோஸ்லேயும் இவங்க பார்ட்டிஸ் பண்ணியிருக்காங்க. Sixth season of Star Vijay reality dance ஷோலையும் இவங்க பார்ட்டிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க டெலிவிஷன்ல வந்து ரொம்பவே சூப்பராக டெவலப் ஆயிட்டு இருக்காங்க. இது இவங்களுடைய கெரியரோடைய ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கிறது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் எயிட்டீன்த் நைன்டீன் நைன்டி நைன்ல பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஆகுது. இவங்களுடைய நிக் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கேபி. இவங்க படிப்பெல்லாம் தன்னோட லயோலா காலேஜ்ல முடிச்சிருக்காங்க. இவங்களுடைய ஆக்குபேஷன் வந்து actress and dancer. Two thousand நைன்ல இருந்து இப்போ வரைக்கும் கரண்டா ஆக்டிவா இருக்காங்க. இவங்களுக்கு அம்மா இல்லை, வெறும் அப்பா மாத்திரம் தான். இது பிக் பாஸ் சீசன் ஃபோர்லயே சொல்லியிருக்காங்க. ஸோ அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், அப்பா இல்லாத குறை தெரியாம அம்மாவை நல்லா பார்த்துக்கணும்னு அம்மாக்காக அவங்க லைஃப்ல வந்து என்ன பண்ணாலும் அது அவங்களுக்கு ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கு. நம்மளும் இவங்களுடைய வளர்ச்சிக்காக ப்ரே பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.